அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். சில மதியோட இந்த நூலை வந்து இங்கே வந்து தான் பார்த்தேன், நான் படிக்கல, வந்து சில பக்கங்கள் வந்து படிச்சிருக்கேன். முக்கியமாக வந்து எனக்கு சரண்குமார் லிம்பாலே அப்படின்னு சொன்னாவே எனக்கு வந்து அவருடைய தன் வரலாறு அனாரியா, அதிலிருந்து தான், அதாவது 90களில் வந்து தலித் இலக்கியம் இங்கே அறிமுகமாகும் போதே வந்து பார்த்திங்கன்னா மராட்டிய தன் வரலாறுகளில் தான் இங்கே தொடக்கமாக இருக்குது. எப்படி கருப்பிலக்கியங்களில் வந்து தன் வரலாறுகள் தான் தொடக்கமோ அதே மாதிரி தலித் இலக்கியத்திலையும் தன் வரலாறுகள் தான் தொடக்கமாக இருந்திருக்கு. அந்த வகையில் வந்து 90களில் விடியல் பதிப்பை வந்து நிறைய தன் வரலாறுகளை வந்து மொழிபெயர்த்து வெளியிடுறாங்க. அதில் முக்கியமானது வந்து அனாரியா, சரண்குமார் லிம்பாலேயுடையது. சரண்குமார் லிம்பாலே வந்து அவர் தன்னுடைய பிறப்பை குறித்து சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார்னா, என்னுடைய முதல் மூச்சு வெளிவந்தது இங்கே இருக்கிற ஒழுக்கத்திற்கு மிகப்பெரிய அச்சமாக அது வந்து அமைந்திருந்தது. குழந்தையா என்னுடைய முதல் அழுகை வெளிவந்தபோது இந்த உலகம் முழுக்கும் இருக்கிற குந்திகளுக்கு மாரில் வந்து பால் பீச்சி அடிச்சுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து அவர் சொல்கிறார். அவருடைய தன்னுடைய பிறப்பை பற்றி அப்படி தான் அவர் சொல்கிறாரு. இப்போ சரண்குமார் லிம்பாலே வந்து அந்த 90களில் வந்த பல்வேறு தன் வரலாறுகளில் வந்து தனித்த ஒரு தன் வரலாறு வந்து அனாரியா இருந்தது. அது ஏன்னா மற்ற எழுத்தாளர், அதாவது நீங்கள் அந்த 90களில் நிறைய வந்தது, மராத்தியத்திலிருந்து ஹிந்தியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஓம் பிரகாஷ் வால்மீகியுடைய தன் வரலாறு, அந்த மாதிரி நிறைய தன் வரலாறுகள் வந்தபோது கூட அதில் தனித்த இதாக வந்து அனாரியா இருந்தது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சரண்குமார் லிம்பாலுடைய முழு எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நேரடியான சொல்முறையே இருக்கும். குறிப்பாக வந்து மதிவண்ணன் மொழிபெயர்த்த முதல் நூலான தலித் பார்ப்பனன் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்பு வந்து மிக முக்கியமான தொகுப்பு அது. அதில் இருக்கிற சிறுகதைகளில் முழுமையாக பார்த்தீங்கன்னா எல்லா சிறுகதைகளும் நேரடியான சொல்முறை கொண்டவை. நீங்கள் அந்த முழு கதைகளில் வந்து பார்த்தீங்கன்னா RSS நேரடியாகவே வரும், பிஜேபிங்கிற அந்த இது நேரடியாகவே இருக்கும். அதாவது முக்கியமாக வந்து பார்ப்பன எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த இது வந்து மற்ற மொழிபெயர்ப்பு மற்ற எழுத்தாளர்கள் இல்லாத ஒரு தனித்த ஒரு பண்பாக வந்து சரண்குமார் லிம்பாலேகிட்ட இருக்குது. நேரடியான பார்ப்பன எதிர்ப்பு, அதுதான் நேரடியான சாதி எதிர்ப்பாக இருக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அவர் தொடர்ந்து வந்து அவருடைய கதைகளில் வந்து வலியுறுத்தி இருக்கிறாரு. அப்போ மதிவண்ணனும் அந்த சரண்குமார் லிம்பாலையும் சந்திக்கிற முக்கியமான புள்ளி அதுவாக தான் இருக்குது. சாதி எதிர்ப்பு அப்படிங்கிறது வெற்று, அதாவது வெறும் சாதி எதிர்ப்புங்கிறதெல்லாம் தனியாக இருக்க முடியாது. பார்ப்பனிய எதிர்ப்பு தான் சாதி எதிர்ப்பாக வந்து கிளை பரப்பி வருது அப்படிங்கிறத வந்து சரண்குமார் லிம்பாலுடைய எல்லா எழுத்துக்களிலும் அது இருக்குது. அந்த வகையில் வந்து தொடர்ந்து மதிவண்ணன் அடுத்தது ஓலம்ங்கிற அந்த நாவலை வந்து மொழிபெயர்க்கிறாரு. இப்போ கும்பல்ங்கிற அந்த நாவல், இந்த நாவலும் வந்து பெருமாள் முருகன் தோழர் சொன்ன மாதிரி பல்வேறு விதமான கும்பல் வன்முறைகளை, அதாவது நாவல் தொடங்குறதே வந்து அந்த கும்பல் வன்முறைகள் தான் நாவல் தொடங்குது. அவர் சொன்ன அந்த தாத்தா அவர் தான் முதல்ல வந்து அந்த தீயில தூக்கி எறியப்பட்டு கொல்லப்படுகிறார். அப்போ அதிலிருந்து அந்த நாவல் தொடங்குது. அப்போ இறுதியாக வந்து ஒரு தற்கொலையில், அதாவது கொலையில் தூக்கிடப்படுற ஒரு கொலையில் வந்து நாவல் முடியுது. அப்படி இந்த கும்பல் வன்முறை என்பது வந்து தொடர்ந்து பெரிய கொலைக்களங்களாக வந்து இருந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத வந்து அதுக்கு பின்னால் உள்ள அரசியல் வந்து பல்வேறு அரசியல்கள் எப்படி வந்து சாதி அரசியல், மத அரசியல், தேசிய அரசியல் எல்லாமே வந்து அரசியலாக தொடங்கி ஒரு மிகப்பெரும் வெறியாக மாறி அது கும்பல் மனப்பான்மைக்கு இட்டு சென்று அந்த கும்பலை சேர்த்து செய்கிற கொலைகள், செய்கிற வன்முறைகள், அப்படிதான் இந்த நாவல் முடியுது. இது வந்து ஒரு மிகப்பெரிய அந்த சாதாரண ஒரு மக்களுடைய வாழ்வு வந்து எப்படி இந்த மாதிரியான கும்பல்களோட கையில் பட்டு கிழிஞ்சு போகுது அப்படிங்கிறத வந்து தொடர்ந்து இந்த நாவல் சொல்லுது. மதியோட மொழிபெயர்ப்பு அப்படி ரொம்ப ரொம்ப எளிமையாக யாரும் படிக்கக்கூடிய வகையில் வந்து இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு பார்த்தா சரண்குமாரோட எழுத்து அப்படி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் அது அப்படியே வந்து வந்திருக்கு. அந்த வகையில் வந்து மிகச்சிறப்பான ஒரு மொழிபெயர்ப்பாக இருக்குது. மதிக்கு என்னோட வாழ்த்துக்கள்.